Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இஸ்ரேல் நாட்டில் உள்நாட்டு கடல் ஒன்று இருக்குது. அந்த கடலுக்கு பேர் வந்து சாக்கடல், அதாவது டெட் டெட் சி அப்படின்னு பேர். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் மீன்கள் உள்பட எந்த உயிரினமும் இந்த கடலில் வாழ முடியாது. அந்த அளவுக்கு உப்புத்தன்மை அதிகமானது இந்த கடல் தண்ணி. இந்த செ இதுக்கு செத்த கடல் அப்படின்ற பேரும் இந்த உப்பு கடலுக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷம் இந்த செத்த கடலுக்கு வடமேற்கு கரையில் இருக்கிற கும்ரான் அப்படின்ற பாலைவன மலைப்பகுதியில் பெடுவின் இனத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பையன் ஒரு கல் எடுத்து பக்கத்தில் இருந்த புதர் பக்கமாக எறிகிறான். ஆனால் அந்த கல் போய் விழுந்த சத்தம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. பையன்கள் அந்த இடத்த ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. அங்கே ஒரு குகை இருக்கிறது தெரிய வருது. குகைக்குள்ளே நுழைஞ்சு பார்த்தா ஏழு களிமண் ஜாடிகள் இருந்தது. அந்த ஏழு களிமண் ஜாடிகளுக்கு உள்ளேயும் விலங்குகளோட தோல், பாப்பிரஸ் புல் புல்லுனால் எழுதப்பட்ட சுருள்கள் இருந்துச்சு. அதாவது ஸ்க்ரோல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சுருள்கள். பையன்கள் இந்த தகவலை வெளியில் சொல்ல அங்கிருந்த மொத்த சுருள்களும் வெளியே எடுக்கப்பட்டுச்சு. டெட் சி ஸ்க்ரால்ஸ், அதாவது செத்த கடல் சுருள்கள் அப்படின்னு இதற்கு பேர். இந்த கும்ரான் பகுதி குகையில் சுருள்கள் கிடைச்ச சங்கதி தெரிஞ்சதும் பக்கத்தில் இருந்த பத்து குகைகள்லையும் ஆராய்ச்சி நடத்தினாங்க. அங்கேருந்தும் பல ஆயிரம் சுருள்கள் கிடைச்சிது. இந்த டெட் சி ஸ்க்ரால்ஸில் ஒரு பல சுருட்கள் பல கைக்கு மாறிடுச்சு. ஜெருசலாமில் இருக்கிற சிரியன் ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்துவ மத பிரிவை சேர்ந்த அத்தனாசியஸ் எசியூ சாமுவேல் அப்படின்ற ஆர்ச் பிஷப்பு, அதாவது பேராயர், செருப்பு தைக்கிற ஒருத்தர்கிட்ட இருந்து மூணு சுருள்களை நூறு டாலருக்கும் குறைஞ்ச விலைக்கு வாங்கினார்.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் என்ற நாடு உருவான பிறகு அமெரிக்காவில் இருந்த ஏ ஏகல் யாதீன் அப்படின்ற இஸ்ரேல் நாட்டு அகழ்வாராய்ச்சியாளர் அந்த ஆர்ச் பிஷப்புக்கிட்ட இருந்து அந்த மூணு சுருள்களையும் ரெண்டு லட்சத்து ஐம்பதனாயிரம் டாலர்களுக்கு வாங்கினார். ஆனால் இதில் ஆர்ச் பிஷப்புக்கு சேர வேண்டிய அந்த பணத்தில் பெரும்பகுதியே அமெரிக்க அரசாங்கம் வரின்ற பேரில் பிடுங்கிட்டுது அப்படின்றது தான் விசேஷமான கவனிக்க வேண்டிய தகவல். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் கும்ரான் பகுதியில் உள்ள மூணாவது குகையில் கிடைச்ச ஒரு வகை சுருள் தான் கொஞ்சம் வித்தியாசமானது. அது தூய்மையான செப்பு தகட்டில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட சுருள். அந்த சுருள் மட்டும் யார் கைக்கும் மாறாமல் இப்போ ஜோர்டான் நாட்டு தலைநகரான அம்மானில் இருக்கிற ஒரு மியூசியத்தில் இருக்குது. இந்த செப்பு தகடுகளை பேப்பர் மாதிரி சுருட்ட முடியும். ஆனால் அப்படி சுருட்டினா செப்பு தகட்டில் உராய்வு ஏற்பட்டு பாதிக்கப்படலாம் அப்படின்றதுனால அதை துண்டாக வெட்டி மியூசியத்தில் வச்சுருக்காங்க. இது கும்ரான் காப்பர் பிளேட்டு அப்படின்னு இதை குறிப்பிடுவாங்க. மற்ற சுருள்கள் மாதிரி இல்லாமல் காலத்தை கடந்து நிற்கணுன்ற நோக்கத்தில் செப்பு தகடுகளில் இந்த சுருள்களை யாரோ பொறிச்சிருக்காங்க, வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஊகிக்கப்படுது. மற்ற டெட் சீ ஸ்கிரால்ஸில் யூதர்களுடைய ஹீப்ரு பைபிள் இருக்குது. எஸ்தர் ஆகமன்ற ஒரு ஆகமத்தை தவிர மற்ற ஆகமங்கள் எல்லாமே அந்த சுருள்களில் இருக்குது. ஏசியா அப்படின்ற இசையாஸ் ஆகமம் ரொம்ப முழுமையாக அந்த சுருள்களில் இருக்குது. இது போக யூதர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க நெறி, சட்டத்திட்டங்கள், மதம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே டெட் சீ ஸ்கிரால்ஸில் இருக்குது. இந்த சுருள்களில் ஹீப்ரு அப்படின்ற அரேபிய மொ எபிரேய மொழி மட்டும் இல்லாமல் பழங்கால எபிரேய மொழி, இயேசு கிறிஸ்து பேசின அரமைக்கு மொழி, கிரேக்க மொழியில் கூட குறிப்புகள் இருக்குது. டெட் சீ ஸ்கிரால்ஸில் மதம் தொடர்பான விஷயங்கள் மட்டுமே இருக்கிற போது நம்ம ஏற்கனவே பார்த்த குப்ரா கும்ரான் பேப்பர் காப்பர் சுருள்களில் மட்டும் ஒரு பெரிய புதையல் ரகசியம் இருக்கிறது தான் விசேஷம். இந்த கும்ரான் செப்பு சுருள்கள் இஸ்ரேலை சுற்றி அறுபத்தி நாலு இடங்களில் புதையல் இருக்கிற இடங்களை பற்றி சொல்லுது. யாருக்கும் லேசில் புரியக்கூடாது அப்படின்றதுக்காக பாரம்பரியத்தில் இல்லாத, வழக்கத்தில் இல்லாத சொற்கள் இந்த சுருளில் படி பயன்படுத்தப்பட்டிருக்குது. உச்சரிப்புகளும் வழக்கத்துக்கு மாறான உச்சரிப்புகளில் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் சித்தர்களுடைய குறிப்புகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புரியாத ஒரு சங்கேத மொழியில் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை வந்து பரிபாஷை அப்படின்னு சித்தர் பாஷையில் குறிப்பிடுவாங்க. பரிபாஷை மாதிரி தான் இந்த கும்ரான் புதையல் ரகசியமும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் வருஷம் ஜான் எம் அலக்ட்ரோ அப்படின்ற ஆங்கில அகழ்வாராய்ச்சியாளர் தான் கும்ரான் சுருள் முதன் முதலாக மொழிபெயர்த்து அதில் புதையல் ரகசியம் இருக்கிறதா சொன்னார். புதையல் இருக்கிறதா சொல்லப்படுற அறுபத்தி நாலு இடங்களோட ஒரு பெரிய பெயர் பட்டியலையும் வாசித்தார். அந்த பட்டியலை படித்தா மூளை குழம்பிடும். உதாரணமாக நாற்பத்தி ரெண்டு தாளந்து வெள்ளி படிக்கட்டுகளுக்கு கீழே உப்பு குழிக்குள்ளே இருக்குது. அறுபத்தஞ்சி தங்கப்பாலங்கள் பழைய சலவைக்காரர் வீட்டு மூணாவது மேல் தளத்தில் இருக்குது. எழுபது தாளந்து வெள்ளி மா மாட்டியா வீட்டு முற்றத்தில் இருக்கிற புதைகுழி நிலத்துக்கு அடியில் உள்ள ரகசிய அறையில் மரப்பாத்திரங்களில் வைக்கப்பட்டிருக்கு. கோலிக் பகுதிக்கு கிழக்கு இருக்கிற குளத்துக்கு வடகிழக்கு மூலையில் நாலு கியூபிட் ஆழத்துக்கு தோண்டினா இருபத்தி ரெண்டு தாளந்து வெள்ளி நாணயங்கள் வரும். கிழக்கு சுவருக்கு கீழே ஆறு வெள்ளி பாலங்கள் இருக்குது. அதாவது இதெல்லாம் வந்து கும்ரான் செப்பு தகடுகளில் சொல்லப்பட்டிருக்கிற புதையல் ரகசியங்கள். கால்வாய்க்கு பக்கத்தில் பாறையோட கூர் நுனிக்கு கீழே இப்படி குத்து மதிப்பாக தான் புதையல் இருக்கிற இடம் சொல்லப்பட்டிருக்குது. சரியான ஒரு அளவுகோல், சரியான இடம் குறிப்பீடெல்லாம் கிடையாது. இந்த கும்ரான் செப்பு சுருள் சொல்கிற பட்டியல் படி பார்த்தா விலை உயர்ந்த மொத்தம் நாலாயிரத்து அறநூறு உலோகப் பொருட்கள் இருக்குது அப்படின்னு தெரியுது. இந்த புதையலோட மொத்த மதிப்பை கணக்கு போட்டால் இன்றைய நிலப்படி அதனுடைய மதிப்பு இரநூறு பில்லியன் டாலர்கள். ஆனால் அறுபத்தி நாலு இடங்களில் இருக்கிறது இருக்கிறதா சொல்லப்படுற இந்த புதையலில் ஒரு புதையலை கூட இன்னும் எடுக்க முடியல. இந்த டெட் சீ ஸ்கிரால்ஸு, கும்ரான் செப்புச்சுருள் எல்லாமே ஜெருசலம் நகரில் சாலமன் மன்னர் கட்டின கோயிலில் இருந்ததாக கருதப்படுது. ரோமானியர்கள் முதல் நூற்றாண்டில் ஜெருசலம் நகரத்தை படையெடுத்து பிடிச்ச போது யூதர்கள் இந்த டெட் சீ ஸ்கிரால்களை தூக்கிக்கிட்டு ஓடி கும்ரான் பகுதியில் இருக்கிற குகைகளில் அதை பதுக்கி இருக்கணும் அப்படின்றது ஒரு பரவலாக இருக்கிற கருத்து. இஸ்ரேல் அப்படின்ற நாடு அமைஞ்ச பிறகு ஜெருசலம் நகரத்தில் பல இடங்களில் இந்த புதையலை கண்டுபிடிக்க முயற்சி நடந்தது. இந்த புதையல் வேட்டை வெற்றி பெறலை, எதுவும் சேரலை. இந்த நிலையில் ராபர்ட் பீதர் அப்படின்ற அகழ்வாராய்ச்சியாளர் இந்த புதையல் இஸ்ரேல் நாட்டிலேயே இல்லைங்க, உலகத்தில் வேற ஒரு நாட்டில் தான் இருக்குது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறார்.
இந்த ராபர்ட் பீதர் அப்படின்றவர் அகழ்வாராய்ச்சியாளர் மட்டும் இல்லைங்க, பெரிய உலோகவியல் நிபுணர் இவர். The mystery of copper scrolls of Qumran அப்படின்ற பேரில் ஒரு புத்தகம் கூட எழுதியிருக்கார். இந்த காப்பர் ஸ்க்ரோல்ஸ் அப்படின்ற செப்பு ஸ்க்ரோல்கள் இஸ்ரேலில் இஸ்ரேலிருந்து வரல அப்படின்னு இவர் சொல்கிறார். செ கும்ரான் செப்பு சுருள்களில் இருக்கிற செம்பு வந்து தொண்ணூற்றொம்பது புள்ளி ஒம்பது சதவிகிதம் சுத்தமான செம்பு. இந்த அளவுக்கு தூய்மையான செம்பு எகிப்து நாட்டில் தான் கிடைக்கும் அப்படின்றார் ராபர்ட் பீதர். இந்த செப்பு சுருளில் நஹால் ஹாக்டாக் அப்படின்ற எகிப்திய சொற்கள் வ கலந்துருக்கு. பெரிய ஆறு அப்படின்ற குறிப்பும் இந்த குரு சுருளில் இருக்குது. ஆனால் ஜெரு ஜெருசலேமில் ஆறுகளே கிடையாது. ஆகவே கும்ரான் செப்பு பட்டயத்தில் இருக்கிற அந்த பெரிய ஆறு எகிப்தில் ஓடுற நைல் நதியாக தான் இருக்கணும் அப்படின்றது இவரோட கருத்து. இந்த செப்பு சுருளில் பத்து கிரேக்க எழுத்துக்கள் இருக்கிறதாயும் அது மறைமுகமாக அகெனாட்டன் அப்படின்ற பழைய எகிப்திய பாரோ மன்னரை குறிக்கிறதாகவும் ராபர்ட் பீதர் சொல்கிறார். கும்ரான் செப்பு பட்டயத்தில் அமர்னா அப்படின்ற பெயரும் இருக்குது. இந்த அமர்னான்றது பாரோ மன்னரான அகெனாட்டோனோட தலைநகரமாக இருக்கணும். எகிப்திய பாரோ மன்னர்கள் ரொம்ப ரொம்ப கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க. ஆனால் இந்த அகநாட்டன் மட்டும் வித்தியாசமான ஆள். கடவுளை ஏற்றுக்காத ஒரே பாரோ மன்னர் இவர் தான். கண்ணால் பார்க்க முடிகிற சூரியனை வேணால் நான் கடவுளாக ஏற்றுக்கிறேன், ஆனால் அதே சமயம் நானும் ஒரு கடவுள் தான் அப்படின்னு சொன்னவர் இந்த அகநாட்டன். பழைய எகிப்திய சுவர் சித்திரங்களில் கிழக்கு சூரியன் கிழக்குல இருந்து மேற்க ஒரு விசித்திரமான பந்து வர்ற மாதிரி காட்சிகள் சித்தரிக்கப்பட்டிருக்குது. டக்குன்னு பார்த்தா சூரியனோட படம் வேறு உலக உலகத்திலிருந்து வர்ற ஏலியன்களோட ஸ்பெரிக்கல் வடிவ விண்கலம் மாதிரியே தெரியும். அகநாட்டன் நான் தான் கடவுள்னு சொன்னது எகிப்திய குருமார்களுக்கு பிடிக்கல. போதா குறைக்கு அகநாட்டோட தலை வேற நீளமாக ஒரு பக்கமாக நீண்டு இருக்கும். அதோட வயிறு கொஞ்சம் முன்ன தள்ளின மாதிரி இருந்திருக்கு. கால்களெல்லாம் ரொம்ப மெல்லிய கால்கள். இதெல்லாம் எகிப்தில் இருக்கிற ஒரு சுவர் சித்திரம் மூலமாக தெரிய வருது. இப்படி உலகத்தில் உயிர் வாழற கடவுள் அகநாட்டன்னு சொல்லிக்கிட்டதுனால அவர் இந்த உலகத்தை சேர்ந்தவர் இல்லை, அவரும் ஒரு ஏலியன் தான் அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்குது. அகநாட்டனுடைய இறுதி காலம் ரொம்ப மர்மமானது. அவர் திடீர்னு மாயமாயிட்டாருன்னு தான் தகவல் இருக்குது. அவர் எப்போ எங்கே எப்படி இறந்தாருன்றது எந்த தகவலும் இல்லை. இப்படி உலகத்தில் உயிர் வ நான் தான் கடவுள்னு சொல்லி வாழ்ந்த அகநாட்டன் மறைவுக்கு பிறகு எகிப்திய குருமார்கள் எகிப்தில் இருந்த அவரோட எல்லா அடையாளங்களையும் அழிக்க ஆரம்பித்தாங்க. இந்த உலகத்தில் அகநாட்டனுக்கு இருந்த தொடர்பை சுத்தமாக அழிக்க முயற்சியும் நடந்தது. அவரோட தொடர்பு உள்ள பல சுவர் சித்திரங்களும் அழிக்கப்பட்டுச்சு. ஒன்று ரெண்டு சு சித்திரங்கள் மட்டுமே தப்பிச்சுது. இந்த அகநாட்டன் எகிப்திய மொழியில் அமன் அமன் இ ஹெர் சி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இவரோட கல்லறை மன்னர்கள் எகிப்து ப பள்ளத்தாக்கு பகுதியில், அதாவது கிங்ஸ் வேலின்ற இடத்துல இருந்ததாக கருதப்பட்டுச்சு. ஆனால் எவ்வளோ தேடியும் இவரோட கல்லர்கள் கல்லறை அங்கே காணப்படலை. எகிப்து அல்லது வேறு எங்கேயாவது ஒரு நாட்டில் ரகசிய இடத்துல அகநாட்டன் புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற கருத்து இன்றைக்கி வரலும் இருக்குது. அகநாட்டனோட கல்லறை கிடைச்சதுன்னா அதில் வந்து சூதன் காமனோட கல்லறையில் கிடைச்சதை விட பெரிய அளவுக்கு புதையல் இருக்கும்னு கருதப்படுது. இந்த அகநாட்டனோட கல்லறையில் இருக்கிற புதையலை பற்றி தான் கும்ரான் செப்பு சுருள் தகடுகள் குறிப்பிடுறதா ராபர்ட் பீதர் சொல்கிறார். கும்ரான் செப்பு தகடுகள் சொல்கிற புதையல் எகிப்து நாட்டில் தான் இருக்கணும். அதை விட்டுட்டு ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிற இஸ்ரேல் நாட்டில் தேடினா எப்படி கிடைக்கும் அப்படின்றது அவரோட கேள்வி. இந்த கும்ரான் செப்பு தகடு சுருள்களை யார் எழுதுனா அப்படின்றதுலேயும் ஒரு மர்மம் நிலவுது. யூதர்கள்லேயே எசன்ஸ் அப்படின்ற ஒரு பிரிவு உண்டு. இவங்க ரொம்ப வைதீக முறைகளில் நம்பிக்கை உள்ளவங்க. இந்த எசன்ஸ் பிரிவை சேர்ந்த யூதர்கள் தான் கும்ரான் செப்புத்தகடு சுருள்களை எழுதியிருக்கணுன்ற ஒரு கணிப்பு இருக்குது. பிளேவியஸ் ஜோசபாஸ் அப்படின்ற பழங்கால ரோமானிய வரலாற்று ஆசிரியரும் இதை உறுதிப்படுத்துகிறாரு. எசன்ஸ் பிரிவு யூதர்கள் புரிம் அப்படின்ற யூத திருவிழாவை கொண்டாட மாட்டாங்க. இந்த டெட் சீ ஸ்கிரால்ஸ் கிடைச்ச கும்ரான் மலைப்பகுதியில் எசன்ஸ் பிரிவு யூதர்களோட சடங்குகளுக்கு பயன்படுற குளியல் தொட்டிகளும் கிடைச்சிருக்கு. ஆகவே இந்த டெட் சீ ஸ்கிரால்ஸு கும்ரான் செப்பு தகடுகளை எழுதுனது எசன்ஸ் யூதர்கள் தான் அப்படின்ற நம்பிக்கை வலுப்படுது. எழுதுனது யாரோ எவரோ ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இந்த கும்ரான் செப்பு தகடு சுருள்களில் இருக்கிற புதையல் ரகசியம் வெளிப்பட்டும் கூட அது இன்னும் யார் கைக்கும் கிடைக்கவே இல்லையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருஷம் நம்ம ஏற்கனவே பார்த்த ஆங்கில அகழ்வாராய்ச்சியாளர் ஜான் அலெக்ட்ரோ அந்த புதையலை தேடி கச்சை கட்டி இறங்குறார். பல கல்லறைகளை அவர் தோண்டி பார்க்க பார்த்தார். கடைசியில் வெறுங்கையோடு திரும்பி வந்தார். கும்ரான் செப்பு துரு சுருள்களில் சொல்லப்பட்டிருக்கிற புதையல்களை பழங்கால ரோமானியர்கள் அப்பயே சுருட்டி ஆட்டையை போட்டாங்கன்னு ஒரு கதை இருக்குது. அதே வேளையில் கும்ரான் பகுதியில் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத பல நூறு குகைகளும் இருக்குது. வருங்காலத்திலேயாவது கும்ரான் புதையல் யார் கையிலையாவது சிக்குமா பார்க்கலாம். ஏன்னா நம்பிக்கை தானுங்க வாழ்க்கை.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.